வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ருசியான கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரை கூட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு சாம்பார் கூட சைடிஷாக வச்சு சாப்பிடவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். பச்சை பொன்னாங்கண்ணி கிடச்சிச்சு, அதனால் ஒரு கட்டு பச்சை பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி காம்பெல்லாம் எடுத்து நல்லா ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நல்லா மண் போக நம்ம நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். கீரையை மட்டும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நறுக்கி எடுத்து வைக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா கீரை கூட்டு நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து உளுந்து லேசாக கலர் மாறின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இது கூடவே நம்ம கழுவி நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நம்ம தாளிக்கிறப்ப சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்த்தோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு கீரை வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரையாக இருந்துச்சுன்னா நமக்கு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம்னா கீரை நல்லா வெந்துடும். இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சுருக்கிற துவரம்பருப்பு ஒரு 2 குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ துருவி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து இறக்கிட்டோம்னா சூப்பரான பச்சை பொன்னாங்கண்ணி கீரை துவரம்பருப்பு கூட்டு நமக்கு தயாராகிரும். துவரம்பருப்பு போட்டு நீங்கள் கீரை கூட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். இன்றைக்கி சாம்பாருக்கு பருப்பு வேக போடுறப்பவே நான் கீரைக்கும் கொஞ்சம் கூடவே சேர்த்து வேக போட்டு அதை தனியாக எடுத்து வச்சு தான் இன்றைக்கி கீரையோடு மிக்ஸ் பண்ணது. அப்படி இல்லைன்னா நம்ம தனியாக குக்கரில் ஒரு கைப்பிடி வேக போட்டு நம்ம கீரையோடு சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கீரை கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.